வணக்கம். வாங்க, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா தேங்காய் பால் வடகறி தாங்க. தேங்காய் பால் விட்டும் செய்யலாம், தேங்காய் பால் விடாமலும் செய்யலாம். தேங்காய் பால் விட்டு செய்யும்போது சூப்பராக இருக்கும். சுட சுட இட்லி, அதே மாதிரி மெது மெது மெதுன்னு தோசை எல்லாத்துக்குமே சாப்பிடலாம். அருமையான வடகறி. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு 100 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா தண்ணி விட்டு கழுவிட்டு ஊற வச்சுருங்க. ஒரு 2 மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா வடிகட்டி மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக சோம்பு சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம பகடா மாதிரி ரெடி பண்ணிக்கணும். இதை கொஞ்சம் முக்கால் வேக்காடை எடுத்துக்கோங்க. ரொம்ப வேக வைக்க வேணாம், மொறு மொறுன்னு ஆகிடும். இப்போ எண்ணெயில் மிதமான தீயில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பகடா மாதிரி கிள்ளி போட்டு எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இப்போது ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் எல்லாமே சேர்த்துக்கோங்க. வாசனையாக இருக்கும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் கொஞ்சம், அதை சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் நல்லா சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு இருக்கும். இஞ்சி பூண்டு நிறையவே சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் செரிமானத்துக்கு நல்லது. இப்போ உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க, அடி பிடிக்காமல் இருக்கும். தக்காளி அதே அளவு தான் எடுத்திருக்கேன். ரெண்டையும் நல்லா வதக்கிட்டு இதை மாதிரி மூடி வச்சுக்கோங்க, சீக்கிரமாக வெந்து வந்துடும். இந்த டைமில் புதினா கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன். இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா கொஞ்சமாக, அப்புறம் கலருக்காக கொஞ்சம் காஷ்மீரி சில்லியும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு தண்ணி ஒரு 2 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நிறையாவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இந்த பகடாவை போடும்போது தண்ணி எல்லாம் இழுத்துக்கும். இப்போது செக் பண்ணி பாருங்கள். உப்பு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம உப்பு போட்டு வதக்கியிருக்கோம். இப்போ இந்த மாதிரி பகடாவை நல்லா இந்த மாதிரி கொஞ்சமாக உடச்சி போட்டுக்கோங்க. நல்லா 2 கொதி வந்த பிறகு, பச்சை வாசனை போன பிறகு நம்ம எடுத்து வச்சிருந்த அந்த பகடாவெல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி வச்சுருங்க. பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு இந்த டைமில் நம்ம திக்கான தேங்காய் பால் எடுத்துருக்கேன், அதை விட்டுக்கிறேன். விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. தேங்காய் பால் போட்டால் திரி திரியாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுடுங்க. சூப்பரான சுவையான தேங்காய் பால் வடகறி ரெடி. அருமையாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் தூவி பரிமாறுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.